வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. ராகுகேது பெயர்ச்சி வர பதினெட்டாம் தேதி நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ராகுகேது பெயர்ச்சி பற்றி ஒரு புரிதல் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ராகு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீட்லேயும் கேது பகவான் வந்துட்டு சூரிய பகவான் வீட்லேயும் வந்துட்டு பெயர்ச்சியாக போகிறாங்க. அதாவது கன்னியில இருந்து சிம்மத்துக்கு கேது பகவானும், மீனத்துல இருந்து கும்பத்துக்கு ராகு பகவானும் உள்ளே வரார். நிழல் கிரகங்கள் கணிக்க சிக்கலானவை, ஓகேங்களா? ஸோ அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுத்துவார்கள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் வீட்டிலிருந்து முன்னும் பின்னும் மூன்றாம் வீட்டை வந்து கண்ட்ரோல் செய்வாங்க. அப்போது ஆல்ரெடி ராகு வந்து சனி ப்ளஸ் சுக்கிரன் காம்பினேஷன், கேது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் போல செயல்படுவார். ஸோ சூரியன் வீட்டில் செவ்வாய் இருக்காரு, சனிவான் வீட்டில் சனி ப்ளஸ் சுக்கிரன் காம்பினேஷன் கியூப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் வந்துட்டு எடுத்து எப்படி எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி வருங்கிறது வர ராசி பேச்சுக்களை பார்க்கலாம். நன்றி.